I am sorry போப்பாண்டவரே, நான் போப்பாண்டவரே என்ன தப்பு போப்பாண்டவரே, I am sorry ஏசப்பான்னு சொல்லி பாட முடியுமா? ஒரு ஆண் தானே ஆக முடியும் போப்பாண்டவர். ஏன் ஆண் தான் ஆக முடியும்? ஏன் பெண்கள் நீங்க ஒடுக்குறீங்க? நீங்க பெண்களும் போப்பாண்டவர் ஆக வேண்டியதானே, என்ன தப்பு? ஏன் ஆம்பளை மட்டும் தான் ஃபாதர் ஆவாங்களா? ஏன் பெண்கள் வந்து ஃபாதர் ஆகக்கூடாதா? கன்னியாஸ்திரி தான் ஆகணுமா? ஆம்பளை முறை கன்னியாஸ்திரி ஆகட்டும், பெண்கள் பூரா வந்து பாத்தீங்கன்னா ஃபாதர் ஆகட்டும், பண்ணிட முடியுமா? I am sorry ஏசப்பான்னு சொல்லி பாட முடியுமா? இசைவாணி பேசுனது கருத்து சுதந்திரம்னா தேனி அருண் பேசுனது அப்புறம் என்னது? அப்ப போய் அவர் போய் வந்து பாத்தீங்கன்னா எதுக்கு தாக்குறீங்க? அதுல வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு அவதூறான வார்த்தைகளை பயன்படுத்தி அவர் வந்து தொழில் பண்ற இடத்துல போய் அவ்வளவு திமிரா அவங்களுக்கு. ஜனநாயக நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு கருத்துக்கு மறு கருத்து சொல்றதுக்கு அனைவருக்கும் உரிமை இருக்கு. அந்த கருத்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு சமுதாயத்தையோ ஒரு மதத்தையோ ஒரு இனத்தையோ ஒரு மொழியவோ புண்படும் விதமாக நடந்து கொண்டா அது இந்திய இறையாண்மைக்கு எதிரானதா இல்லையா? சீக்கியர் இருக்காங்க, புத்த மதம் இருக்கிறது, அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்து மதம் இருக்கிறது, இஸ்லாமியர் மதம் இருக்கு, கிறிஸ்தவ மதம் இருக்கு. ஒவ்வொரு மதத்துக்குள்ளேயும் நம்பிக்கையின் அடிப்படையில அறிவியலுக்கு எதிரான கருத்துக்கள் நிறைய இருக்கு. ஒவ்வொரு இதுலயும் வந்து பாத்தீங்கன்னா மானுடவியல் அடிப்படையிலேயே வந்து நிறைய கருத்துக்கள் இருக்கு. இந்த கருத்துக்கள்லாம் வச்சு ஒவ்வொரு ஆளா உட்காந்து டிபேட் பண்ணி பேசினா இந்தியான்ற ஒரு நாடு இருக்குமா?
ம். இல்ல இப்ப இது இசைவாணிக்கே இப்ப பா ரஞ்சித் ஆதரவு கொடுத்தாங்க.
PA.RANJITH வந்து பாத்தீங்கன்னா எடுத்த படத்திலேயே ஆம்பளை ஆம்பளை சேர்ந்தா என்ன தப்பு, பொம்பளை பொம்பளை என்ன சேர்ந்து தப்புன்னு சொல்லி எடுத்தார்ல. இதை வந்து பெரியார் சொல்லியிருக்காங்க, ஆம்பளை ஆம்பளை கல்யாணம் பண்ணிக்கோங்க, எந்த எந்த இடத்துல பெரியார் சொல்லியிருக்கா? ஒரு பேக்கப் எடுத்துக்கிறது, பெரியார் வந்து நான் பேத்தி ஒரு முன்னாடி வந்து ஒரு ப்ரொடக்ஷன் வச்சுக்கிறது. ஆக இது வந்து ஒரு என்ன சொல்றது, கருத்து சுதந்திரம்ன்ற பேர்ல இங்க இருக்கிற ஒரு பெருவாரியான மக்களை வந்து அவங்கள வந்து பாத்தீங்கன்னா ஒரு வெறுப்புணர்ச்சியை வந்து பாத்தீங்கன்னா வந்து ஏற்படுத்துற விஷயம் தான் விஷயம்.
அனைவருக்கும் வணக்கம். நம்முடன் அரசியல் விமர்சகர் திரு சோழ பாண்டியன் அவங்க வந்திருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்ப வந்து பாத்தீங்கன்னா இசைவாணி, ஆஹ் கானா பாடகி இசைவாணி வந்து I am sorry ஐயப்பான்னு சொல்லிட்டு ஒரு பாடல், அதாவது ஐயப்ப பக்தர்கள் மனம் புண்படும்படி அமைஞ்சுள்ளதுன்ட்டு ஐயப்ப பக்தர்கள் மத்தியிலையும் கடுமையான ஒரு எதிர்ப்பு கிளம்பியிருக்கு. இந்துத்துவ அமைப்புகள், ஐயப்ப வந்து தீவிரமா வழிபடக்கூடியவர்கள் எல்லாருமே வந்து எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு வராங்க. இந்த ஒரு காலகட்டத்துல பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி தமிழக அரசு கஸ்தூரியே ரெண்டு படை அமைத்து கைது, தனிப்படை வைத்து கைது பண்ணாங்க.
தனிப்படை வைத்து
ஆனா இன் இசை இசைவாணி மீது எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கிற மாதிரியா தெரியல. ஆனா காவல்துறையும் பாத்தீங்கன்னா இசைவாணி மீது தொடர்ந்து புகார்கள் கொடுத்த வண்ணம் தான் இருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன சார் நினைக்கிறீங்க? இது வந்து இது ஒரு ஆரோக்கியமான விஷயமா?
கருத்து சுதந்திரம்,
இல்ல ஆரோக்கியமான விஷயமா அது?
அதான் இது கருத்து சுதந்திரம். கருத்து அது கருத்து சுதந்திரம் கிடையாது, இந்திய இறையாண்மைக்கு எதிரானது.
அப்ப கஸ்தூரி பேசுனதும் கருத்து சுதந்திரம் தானே? ம்
இப்படிதான் பேசப்படும் இங்க. நீங்க வந்து இங்க என்ன பண்றாங்கன்னா ஒரு தராசு வச்சுக்கிறாங்க. அந்த தராசுல வந்து எப்படி ஏமாத்தாங்க பாத்தீங்களா? கீழே கல்லை வைப்பாங்க, மேக்னெட் வைப்பாங்க, அந்த மாதிரி அளந்து கொடுப்பாங்க பாத்தீங்களா?
ம்
அந்த மாதிரி ஒவ்வொருத்தனுக்கும் ஒரு அளவீடு வச்சுக்கிறாங்க. அப்படியே இவங்களுக்கு இந்த அளவீடு, அவங்களுக்கு அந்த அளவீடுன்னு சொல்லி பேசிக்கா உங்க பா அந்த பாடின பாட்டை கேட்டேன். இது பாடின பாட்டு கிடையாது, இது வந்து இப்பதான் ரீசெண்டா வந்து ஒரு பேட்டியில வந்து இதை பத்தி பாடுறப்ப அது கான்ட்ரவர்சி ஆயிடுச்சு. எதனால கான்ட்ரவர்சி ஆகுதுன்னா வந்து I am sorry Ayyappa, நான் உள்ள வந்து என்ன தப்பா, என்னை அடக்கி வைக்க முடியாது, நான் தாடிக்காரன் பேத்தி அப்படின்னு இந்த அம்மா வந்து இவங்க வந்து பாடுறாங்க. இது ஏன் வந்து கான்ட்ரவர்சி ஆகுது அப்படின்னா, இப்ப வந்து ஒவ்வொரு மதத்திற்கும் வந்து ஒரு மத நம்பிக்கை இருக்கு. இப்ப நீங்க கிறிஸ்டியானிட்டில வந்து பாத்தீங்கன்னா உலகம் வந்து பாத்தீங்கன்னா உருண்டைன்னு ஒத்துக்க மாட்டாங்க, உலகம் வந்து தட்டையானதுன்னுவாங்க. அது அவங்க நம்பிக்கை. பைபிள்ல வந்து அவங்க கடவுள் வந்து என்ன சொல்றாருன்னா, உலகம் வந்து பார்த்தீங்கன்னா தட்டையானது அப்படின்னு தான் வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வந்து ஆஹ் இதுல இஸ்லாத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கோட்பாடு இருக்கு. நம்ம இதுல வந்து பாத்தீங்கன்னா வாராகி அவதாரம் எடுத்து அதுல வந்து பூலோகத்தை வந்து வச்சிருந்தாரு அப்படின்னு சொல்லி, இந்த மாதிரி ஒவ்வொரு சில விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா புராண ரீதியா போனீங்கன்னா வந்து அது சயின்ஸுக்கு அகேன்ஸ்டா இருக்கும், பிராக்டிக்கலுக்கு வந்து பாத்தீங்கன்னா சம்மந்தமே இருக்காது.
ம்
நீங்க இன்னைக்கு போயிட்டு வந்து ஆஹ் பைபிள்ல சொல்லியிருக்கு உலகம் தட்டை, சயின்ஸ் அப்புறம் மாத்துங்களான்னு சொன்னா, இதை பத்தி பேசணும்னா கான்ட்ரவர்சி ஆகுமா?
கண்டிப்பா.
அது அவங்களோட மத நம்பிக்கை அப்படின்னு சொல்லிதான் வந்து இதை பத்தி யாரும் பேசுறது கிடையாது, அதை அப்படியே ஒதுக்கி தள்ளியாச்சு.
ம்
அதே மாதிரி குரான்லயும் வந்து பாத்தீங்கன்னா சயின்ஸுக்கு அகேன்ஸ்டான விஷயங்கள் நிறைய இருக்கு. சயின்ஸ் என்ன சொல்லுது, அது எவால்யூஷன் தியரியை சொல்லுது, பரிணாம வளர்ச்சியை சொல்லுது. ஆனா இவங்க என்ன சொல்றாங்க, இல்ல இல்ல கடவுள் படைச்சதா சொல்றாங்க. அப்ப இதுவும் வந்து கான்ட்ரவர்சி ஆகும். நம்ம இது பேசினாலும் வந்து பாத்தீங்கன்னா மதத்தை சேர்ந்தவங்களுக்கு மனசு புண்படும். அதே மாதிரி இந்து மதத்திலயும் வந்து பாத்தீங்கன்னா சில நம்பிக்கையின் அடிப்படையில நிறைய விஷயங்கள் இருக்கு. அந்த மத நம்பிக்கையில போயிட்டு வந்து ஒரு தனிநபர் சுதந்திரம், கருத்து சுதந்திரம் இருக்குன்ற பேர்ல யாரும் போய் புண்படுத்தக்கூடாதுன்னு சொல்லிதான் அந்த பர்டிகுலர் டயத்துல வந்து ஒரு மதத்தை பத்தி பேசுறப்ப இது வந்து கான்ட்ரவர்சி ஆகி அரெஸ்ட் பண்றாங்க. இப்ப வந்து அவர் கஸ்தூரி அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா வந்து இந்த மாதிரி ஆந்திரால இருந்து அந்த புறத்துக்காண்டி வந்த தெலுங்கர்கள்னு சொல்லிட்டாங்க. அவங்க வந்து மென்ஷன் பண்ண போனது வந்து ஒரு குடும்பத்தை, அவங்க டோட்டலா தெலுங்கர்கள்னு சொன்னோடனே வந்து தெலுங்கு மக்கள் புண்பட்டாங்க, அது கருத்து சுதந்திரம்னு சொல்லி அவங்க பேசிக்கலாம். ஆனா அவர் ஜட்ஜி என்ன சொன்னாப்ல, கருத்து சுதந்திரம் பேர்ல வந்து இப்பெல்லாம் பேசக்கூடாது, அந்த மக்கள் புண்புறாங்கன்னு சொல்லிதான் அவங்க வந்து ஹைதராபாத்ல ரெண்டு தனிப்படை வச்சு அவங்க போய் வீட்டுல போய் அரெஸ்ட் பண்ணி கூட்டு வந்தாங்க. ஆனா இவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆஹ் தெலுங்கு மக்கள்ன்றது ஒரு பார்ட் ஆஃப் ஒரு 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 ஸ்டேட்ல வாழ்றவங்க. ஆனா இவங்க பே பண்ற விஷயம் வந்து பாத்தீங்கன்னா டோட்டல் சவுத் இந்தியா ஃபுல்லா வந்து ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் இருக்கிறதா வந்து இந்த ஐயப்பன் கோயில்.
இல்ல உலகம் முழுவதுமே இப்ப ஐயப்பனுக்கு வர்றாங்களா?
உலகம் முழுவதும் வர்றாங்க. சவுத் இந்தியால வந்து ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா ஐயப்பன் வந்து பிலீவ் பண்ணுவாங்க. நீங்க கர்நாடகா போனாலும் வந்து ஐயப்பன்னா யாருன்னு தெரியும், நீங்க இதே தெலுங்கு ஆந்திரா போனாலும் ஐயப்பன் யாருன்னு தெரியும், தெலுங்கானா போனாலும் தெரியும், ஆந்திரா போனாலும் தெரியும், தமிழ்நாடு, ஸோ அந்த கேரளா எல்லாருக்குமே ஐயப்பன் தான் யாருன்னு தெரியும். இன்னைக்கும் ஒரு ஊர்ல போனீங்கன்னா வந்து ஒரு சிட்டில, மேஜர் சிட்டில ஒரு பையனோட பேர் வந்து ஐயப்பன் ஒரு பேர்ல அந்த தெருல ஒருத்தர் இருப்பாங்க.
ம்
அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா அந்த சாமியை நம்புறாங்க. நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்து அசைவம் உண்ணாம ஆஹ் தரையில படுத்து இதை வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில வந்து நம்பிக்கை அடிப்படையில தான் நம்ம பேசணும். இது அவங்களோட நம்பிக்கை.
ம்.
எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா ஃபாலோ பண்றாங்கன்னா ஃபாலோ பண்ண கிடையாது. ஆனா அது நம்பிக்கை அடிப்படையில பெருவாரியான இந்து மதத்தை சேர்ந்தவங்க வந்து அதை ஃபாலோ பண்றாங்க. ஃபாலோ பண்ணி என்ன பண்றாங்க, அவங்க விரதம் பிடித்து இப்ப வந்து அந்த ஒரு பர்டிகுலர் ஏஜ்ல இருக்க ஒரு லேடிஸ் மட்டும்தான் வந்து உள்ளிட மாட்டாங்க. அதுக்கு அவங்க ஒரு காரணம் சொல்றாங்க. அந்த காரணம் வந்து பாத்தீங்கன்னா ஆண்டாண்டு காலமா வந்து ஒரு நம்பிக்கை அடிப்படையில போகுது. இதனால என்ன பாதிப்பு வந்துச்சு? இது கேள்வி என்னன்னா என்ன பாதிப்பு வந்துச்சு?
இல்ல அவங்க பெரியார் பேத்தின்றாங்க சார். பெரியாரே கடவுள் மறுப்பாளர் தானே. அப்ப ஐயப்பன் கோயிலுக்கு யாரு போனா அவங்களுக்கு என்ன?
அதுதான் பிரச்சனை.
ம்
அதாவது இங்க வந்து ஒரு அரசியல், ஒரு கேவலமான ஒரு அரசியல் வந்து
ம் இல்ல பெரியார் பேத்தி எதுக்கு சார் ஐயப்பன் கோயிலுக்கு போனா?
பெரியார் பேத்தின்னு சொல்லிதான் வந்து இவங்க ஓரின சேர்க்கைக்கே வந்து சரின்னு சொல்றாங்க. பெரியார் சொன்னாப்லையா?
இல்ல அவங்க சொல்றாங்க நான் பெரியார் பேத்தி அப்படின்றாங்க.
வாங்க,
பெரியார் பேத்திக்கு எதுக்கு சார் கடவுள் மறுப்பாளருக்கு எதுக்கு சார் ஐயப்பன் கோயில் என்ன சார் வேலை?
அரசியல் பண்றவங்களுக்கு ஒரு விஷயம் வேணும்ல. பெரியார் வந்து பாத்தீங்கன்னா ஆம்பளை ஆம்பளை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொன்னாப்லையா? பொம்பளை பொம்பளை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொன்னாப்லையா? அதை வந்து இவங்க வந்து பாத்தீங்கன்னா ஆதரவு தெரிவிக்கல. இதே நீலம் பண்பாட்டு மையமோ ஏன் பா ரஞ்சித் படமே எடுக்கலையா?
இல்ல இப்ப இது இசைவாணிக்கே இப்ப பா ரஞ்சித் ஆதரவு கொடுத்திருக்காரு.
அதுதான் சொல்றேன் நானு. பா ரஞ்சித் வந்து பாத்தீங்கன்னா எடுத்த படத்திலேயே ஆம்பளை ஆம்பளை சேர்ந்தா என்ன தப்பு, பொம்பளை பொம்பளை என்ன சேர்ந்து தப்புன்னு சொல்லி எடுத்தார்ல. இதை வந்து பெரியார் சொல்லியிருக்காப்லையா? சொல்லுங்க. ஆம்பளை ஆம்பளை கல்யாணம் பண்ணிக்கோங்க, எந்த எந்த இடத்துல பெரியார் சொல்லியிருக்காப்ல? சோ அந்த மாதிரி இவங்க ஒரு ஒரு பேக்கப் எடுத்துக்கிறது. பெரியார் வந்து நான் பேத்தி, ஒரு முன்னாடி வந்து ஒரு ப்ரொடெக்ஷன் வச்சுக்கிறது. ஆக இது வந்து ஒரு என்ன சொல்றது, கருத்து சுதந்திரம்ன்ற பேர்ல இங்க இருக்கிற ஒரு பெருவாரியான மக்களை வந்து அவங்கள வந்து பாத்தீங்கன்னா ஒரு வெறுப்புணர்ச்சியை வந்து பாத்தீங்கன்னா வந்து ஏற்படுத்துற விஷயம் தான் விஷயம். இப்ப இவங்க வந்து என்ன பேக்ரவுண்ட் இருந்து வர்றாங்க, இவங்களுக்கு யார் யார் சப்போர்ட்ல வராங்க பாருங்களேன். விசிகா கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, ஆஹ் பா ரஞ்சித்து, நீலம் பண்பாட்டு மையம், இவங்கெல்லாம் யாரு? ஒரு குறிப்பிட்ட ஒரு கம்யூனிட்டிக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா இருக்கிறவங்க. இப்ப வெளியே
இல்ல ஒருவேளை அரசாங்கம் இவர் மேல நடவடிக்கை எடுத்து அந்த சமூக அந்த அவர் சார்ந்த சமுதாயத்தின் எதிர்ப்பை சந்திக்க நேரிடும்.
அப்படி ஒரு பிம்பங்க. இப்ப எத்தனையோ வந்து பாத்தீங்கன்னா
இல்ல அவர் சார்ந்த சமுதாயத்தினரும் ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டு போகத்தானே சொல்றாங்க.
அதைத்தான் நான் சொல்ல வரேன் நானு. இன்னைக்கு நீங்க மதுரையிலே பாருங்களேன், எத்தனை பேர் வந்து பாத்தீங்கன்னா வந்து அவங்களோட சமுதாயத்தை சார்ந்தவங்க எத்தனை பேர் மாலை போட்டு போறாங்கன்னு சொல்லி பாருங்க. அவங்களோட மனசையும் சேர்த்து அவங்க புண்படுத்துறாங்க. அதாவது கவர்மெண்ட் வந்து முத திமுக அரசாங்கம் வந்து பாத்தீங்கன்னா இந்த கட்சியின் மேலையும் இவங்களோட நடவடிக்கை மேலையும் ஒரு கண்ணு வச்சுக்கணும். இவங்க பண்றது எல்லாமே உங்களோட இவங்களோட ஆட்சிக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா அது பங்கமா இருக்கும். எப்படி பங்கமா முடியும்னா, நீங்க வந்து ஏதோ இவங்க பண்ணா அந்த சமுதாயமே வந்து கோச்சுக்கிருவாங்க, அந்த சமுதாயத்தோட ஓட்டே போயிருந்த மாதிரி வந்து நினைக்கிற பிம்பம் இருக்கு பாத்தீங்களா, அதுவே தவறு. இன்னைக்கு ஐயப்பன் கோயில் போறதுல வந்து பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட பேர் போறாங்க.
இல்ல அமைச்சர் சேகர் பாபு கூட இப்ப சமீபத்துல ஐயப்பன் கோயிலுக்கு போயிருக்காரு.
அப்புறம் இப்ப என்ன தப்பா தப்பானா நான் இது சொன்னோம்னா வந்து கான்ட்ரவர்சி ஆயிரும்.
ம்
நீங்க இப்படி பேசுனீங்க இல்ல, I am sorry போப்பாண்டவரே, நான் போப்பாண்டவரே என்ன தப்பு போப்பாண்டவரே அப்படின்னு சொல்லி I am sorry ஏசப்பான்னு சொல்லி பாட முடியுமா? இப்ப போப்பாண்டவர் யார் ஆக முடியும்? போப்பாண்டவர் வந்து பாத்தீங்கன்னா உங்களை தான் கேட்கிறேன், போப்பாண்டவர் யார் ஆக முடியும்?
ம்
ஒரு ஆண் தானே ஆக முடியும் போப்பாண்டவர். ஏன் ஆண் தான் ஆக முடியும்? ஏன் பெண்கள் நீங்க ஒடுக்குறீங்க? நீங்க பெண்களும் போப்பாண்டவர் ஆக வேண்டியதானே, என்ன தப்பு? ஏன் ஆம்பளை மட்டும் தான் ஃபாதர் ஆவாங்களா? ஏன் பெண்கள் வந்து ஃபாதர் ஆகக்கூடாதா? கன்னியாஸ்திரி தான் ஆகணுமா? ஆம்பளை பூரா கன்னியாஸ்திரி ஆகட்டும், பெண்கள் பூரா வந்து பாத்தீங்கன்னா நான் ஃபாதர் ஆகட்டும் பண்ணிட முடியுமா? I am sorry ஏசப்பான்னு சொல்லி பாட முடியுமா? சொல்லுங்க. அந்தந்த மதத்துக்குன்னு சொல்லி ஒரு கோட்பாடு, அந்தந்த மதத்துக்குன்னு சொல்லி ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் தான் போய்கிட்டு இருக்கு. இப்ப நம்ம இதை போய் வந்து பாத்தீங்கன்னா, இப்ப இதே இது நெத்தியில பட்டை அடிச்சு ஒரு பொட்டு வச்சு கழுத்து ருத்ராட்சம் போட்டு நான் பாட்டு பாட முடியுமா? இந்த அம்மா வந்து பாத்தீங்கன்னா அவங்க பேசிக்கா ஒரு கிறிஸ்டின், கழுத்துல சிலுவையை போட்டுக்கிட்டு I am sorry ஐயப்பான்னு சொல்லி போறாங்கல்ல, நான் ஒரு பட்டையை போட்டு கழுத்துல ஒரு ருத்ரா ருத்ராட்சத்தை போட்டுக்கிட்டு I am sorry ஏசப்பா, ஆஹ் போப்பாண்டவர் தான் வந்து போப்பாண்டவர் ஆம்பளை தான் ஆக முடியுமா, பொம்பளை ஆக முடியாதா? ஏன் வந்து ஃபாதர்லாம் வந்து பார்த்தா ஆண்கள் தான் ஆக முடியுமா, பெண்கள் ஆக முடியாதா? பெண்கள் தான் கன்னியாஸ்திரி ஆகுமா, ஆண்கள் தான் கன்னியாஸ்திரி ஆகக்கூடாதா? இப்படின்னு சொல்லி நான் பாட்டு பாட முடிஞ்சா அது என்ன மாதிரி பேசிக்கா வந்து அதை கொண்டு போய் முடியும்?
ம்.
இப்போ இவங்க என்ன பண்றாங்கன்னா பேசிக்கா கிறிஸ்தவர்களுக்கும் இந்துக்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா வந்து சண்டை மூட்டி வர வேலையை பார்க்கறாங்க.
அதனாலதான் ஒருவேளை, ஆனா அந்த இசைவாணி முழுக்க கிறிஸ்டின்றது உறுதியா சொல்ல முடியாதுல்ல சார். அவங்க சிலுவை போட்டிருக்கனால எப்படி கிறிஸ்டின் சொல்ல முடியும்?
சிலுவை போடுங்க, நீங்க ஏன் அடையாளப்படுத்துறீங்க?
ம்.
அந்த சிலுவையோட அடையாளம் என்ன?
ம்.
இப்ப நான் கழுத்து ருத்ராட்சம் போட்டேன்னா வந்து என்ன அடையாளம்?
ஹிந்துன்ற அடையாளம்.
அதே வந்து பாத்தீங்கன்னா கழுத்துல வந்து இந்த இஸ்லாமியர்கள் போற அந்த கருப்பு போட்டேன்னா என்ன அடையாளம்?
ம்.
நான் ஒரு குல்லா மாட்டேன்னா என்ன அடையாளம்? அப்ப நீங்க அடையாளத்தை வெளியே காட்டுக்கிறீங்க. நீங்க அந்த செயினை வந்து உள்ள போடலையே, வெளியே தெரியுற மாதிரி தானே போடுறீங்க.
ம்.
நீங்க எதுக்காண்டி போடுறீங்க? அந்த சிலுவையோட அர்த்தம் என்ன? அது ஒரு கொலை ஆயுதம். நைட் டெம்ப்ளர்ஸ் வந்து யூஸ் பண்ண அந்த கொலை ஆயுதம் அது. அதை வச்சுதான் வந்து பார்த்தா கிறிஸ்டியானிட்ட புடிச்சோன்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா அந்த சிலுவையை வந்து வச்சிருக்காங்க. நீ அதை தான் நீங்க கழுத்துல போட்டுருக்கீங்க. அப்போ உங்களை என்னவா பார்ப்பாங்க அவங்க? யோசிச்சு, நீங்க கிறிஸ்தவர் இல்லைன்னு சொன்னாலும் நீங்க கிறிஸ்தவ சித்தாந்தத்துல உள்ளவங்க தானே அவங்க ஏத்துக்குவாங்க.
ம்.
உண்மையா இல்லையா? ஏன் எத்தனையோ இடத்துல வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஆஹ் பெரியாரோட பேத்தின்னு சொல்றீங்கல்ல, எத்தனை இடத்துல வந்து பாத்தீங்கன்னா கால்ல கேன்சர் வந்துருச்சு. கால்ல கேன்சர் வருமா சொல்லுங்க? கால்ல கேன்சர் வந்து எலும்பு தின்றுச்சு, அதை நான் சரிப்படுத்துறேன்னு சொல்லி எத்தனையோ ஃபேக்கா வந்து நடத்துறாங்கல்ல, மத மத கூட்டம் தான் நடத்துறாங்கல்ல. அதை பத்தி வந்து பாத்தீங்கன்னா I'm sorry ஏசப்பான்னு சொல்லி நீங்க பாட்டு பாடலாம், ஏன் பாட மாட்டேங்கிறீங்க? ஏன் இது பரிதாபங்கள் டிவியில வந்து கோபியும் சுதாரும் வச்சு கிளியிலையும் கிழிக்கல. சீடிக்குள்ள பவர் இருக்குன்னு சொன்னா உலகத்துல ஒரே கூட்டம் யாரு? சீடிக்குள்ள எவ்வளவு ஃபேக்கா வந்து பண்றாங்க. நல்லவங்களும் இருக்காங்க, நான் எல்லாத்தையும் சொல்ல வரல நான். அந்த மாதிரி ஃபேக்கா பண்ணவங்களை பத்தி நீங்க இது வரைக்கும் என்ன பண்ணிருக்கீங்க? இது வரைக்கும் என்ன செஞ்சிருக்காங்க? விசிகே கட்சி என்ன பண்ணிருக்கு? தோழர் திருமாவளவன் அவர்கள் என்ன பண்ணிருக்காங்க?
இல்ல இப்ப இப்ப பாத்தீங்கன்னா இது இசைவாணிக்கு பாட்டு பாடினதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு வணக்கம்டா மாப்பிள்ளைன்னு சொல்லிட்டு ஒரு ஐயப்ப பக்தரை வந்து விடுதலை சிறுத்தை கட்சிக்காரங்க போய் மிரட்டி இருக்காங்க.
பா ரஞ்சித் அவர்கள் என்ன செஞ்சிருக்காங்க?
அவர் வந்து இப்ப மருத்துவமனையில இருக்காரு. கேட்டா தாக்கப்பட்டாருன்னு சொல்றாரு அவரு.
இது எவ்வளவு பெரிய ஒரு கேவலமான விஷயம் பாருங்களேன். இசைவாணி பேசுனது கருத்து சுதந்திரம்னா தேனி அருண் பேசுனது அப்புறம் என்னது? இசைவாணி பேசுனது நீங்க கருத்து சுதந்திரம் நீங்க பேசிட்டு தானே நீங்க ஆதரவு தெரிவிக்கிறீங்க. தேனி அருண் வந்து பாத்தீங்கன்னா அவர் பேசின கருத்து வந்து பார்த்தா கருத்து சுதந்திரம் இல்லையா? அப்ப போய் அவர் போய் வந்து பாத்தீங்கன்னா எதுக்கு தாக்குறீங்க? அதுல வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு அவதூறான வார்த்தைகளை பயன்படுத்தி அவர் வந்து தொழில் பண்ற இடத்துல போய் அவ்வளவு திமிரா அவங்களுக்கு இல்ல, அவ்வளவு திமிரா கேட்கிறேன் நானு. இல்ல அவங்களுக்கு யார் இந்த அதிகாரம் கொடுத்தது? அவர் என்ன பேசியிருக்காப்புல? அவர் ஐயப்பன் கோயில் மாலை போட்டவர். அவர் நேரத்தை பாருங்க எப்படி வந்து நிக்குது பாருங்க. இப்ப அவர் ஐயப்பன் கோயில் மாலை போடாட்டினா கூட அவர் பேசியிருக்க மாட்டாங்க.
மாலை போட்டிருக்கனால என்னடா மாலை போட்டிருக்குமே நம்ம ஐயப்ப சாமி இப்படி போய் பேசுறாங்களேன்னு சொல்லி அவங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்க பேசுற கருத்துக்கு எதிர்கருத்து பேசுறாங்க. இசைவாணி நான் உன்னை கொன்றுவேன், இசைவாணி நான் உன்னை தூக்கிடுவேன், நீ அவ்வளவு பெரிய ஆளா அப்படின்னு வந்து அவர் பேசியிருந்தாருன்னா மிக தவறான விஷயம். அவர் வந்து அப்படி பேசலையே. ஏமா இது ஏன் நம்பிக்கைமா, எங்க மதத்தோட நம்பிக்கைமா, நீ ஏமா அதை பேசுறதுன்னு கேட்கிறாப்புல. அதை பேசுனதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பத்து பஞ்சு குண்டர்கள் சேர்ந்துக்கிட்டு அது ஒரு பாய் போறாப்புல.
ம்.
அவருக்கு இதுக்கு என்ன சம்பந்தம்? அவருக்கு இதுக்கு என்ன சம்பந்தம்? ஒரு பாய் போறாப்புல.
இல்ல, அவர் விடுதலை சிறுத்தை கட்சியில இருப்பார் சார்.
கட்சியில இருந்தா அவங்க மதத்துல வந்து பாத்தீங்கன்னா இப்படிலாம் சொல்லியிருக்கா?
ம். ம்.
அவங்க மதத்தை பத்தி பேசுறதா இதே மாதிரி வந்து பிஹேவ் பண்ணுவாங்களா? இதே மாதிரி பேசுவாங்களா? அமரன் படத்துக்கு என்ன ஆட்டம் போட்டாங்க, என்ன பேச்சு பேசுனாங்க, எல்லாரும் கேட்டு கருத்து சொந்தம் எல்லாம் அமைதியா இருந்தாங்க. இங்க இருந்து இந்துக்கள் வந்து பாத்தீங்கன்னா எதிர்த்து வந்து ஏதாவது அறிக்கை விட்டாங்களா? நீங்க எப்படி வந்து பாத்தீங்கன்னா அமரன் படத்தை எடுக்கிறீங்க, ஒரு இந்துவோட படத்தை எதுக்குன்னு சொல்லி யாராவது கேட்டாங்களா? இஸ்லாமியர்கள் அவங்களோட மனக்குறைய சொல்றாங்க, போராட்டம் நடத்துறாங்க, அது இப்ப நடத்தா நடத்திட்டு போகணும்னு சொல்லி தான் விட்டாங்க. உண்மையா இல்லையா? அப்ப அப்படி இருக்கிறப்ப இவர் எதுக்கு அது போறாப்புல போய் அவதூறா பேசி நீ அவர் பெரிய ஆளா, நீ அதை பெரிய ஆளா? அந்த ஜனநாயக நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு கருத்துக்கு மறு கருத்து சொல்றதுக்கு அனைவருக்கும் உரிமை இருக்கு. ஆனா அந்த கருத்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு சமுதாயத்தையோ ஒரு மதத்தையோ ஒரு இனத்தையோ ஒரு மொழியவோ புண்படும் விதமாக நடந்து கொண்டா அது இந்திய இறையாண்மைக்கு எதிரானதா இல்லையா சொல்லுங்க.
ம்.
இப்ப நம்ம வந்து ஆஹ் சீக்கியர் இருக்காங்க, புத்த மதம் இருக்கிறது, அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்து மதம் இருக்கிறது, இஸ்லாமியர் மதம் இருக்கு, கிறிஸ்தவ மதம் இருக்கு. ஒவ்வொரு மதத்துக்குள்ளேயும் நம்பிக்கையின் அடிப்படையில அறிவியலுக்கு எதிரான கருத்துக்கள் நிறைய இருக்கு. ஒவ்வொரு இதுலயும் வந்து பாத்தீங்கன்னா மானுடவியல் அடிப்படையிலேயே வந்து நிறைய கருத்துக்கள் இருக்கு. இந்த கருத்துக்கள்லாம் வச்சு ஒவ்வொரு ஆளா உட்காந்து டிபேட் பண்ணி பேசினா இந்தியான்ற ஒரு நாடு இருக்குமா?
ம்.
இந்தியான்ற ஒரு நாடு இருக்குமா சொல்லுங்க. நீங்க இந்தியான்ற நாடு விடுங்க, தமிழ்நாட்டுக்குள்ளே எவ்வளவு பிரச்சனைகள் வரும். நீங்க வந்து பாத்தீங்கன்னா இல்ல இந்து மதத்துல இதெல்லாம் சொல்லியிருக்காங்க, இதெல்லாம் ஃபேக்கு, இல்ல இல்ல கிறிஸ்டின்ல இதெல்லாம் சொல்லியிருக்காங்க, இதெல்லாம் வந்து டுபாக்கூரு, இஸ்லாமியத்தை இதெல்லாம் சொல்லியிருக்காங்க, எங்க இதெல்லாம் ஒத்து வருமா, இதெல்லாம் பாலைவனத்தை பேச வேண்டியதுங்க, இப்படி எல்லாம் உட்காந்து ஆறு ஆளுக்கு பாட்டு போட்டுக்கிட்டு மியூசிக் போட்டுக்கிட்டு இருந்தாங்கன்னா இங்க என்ன ஆகும் சொல்லுங்க நீங்க. இது இந்திய இறையாண்மைக்கும் சரி தமிழர் வாழ்வியலுக்கு எதிரானது. தமிழர்கள் வந்து எல்லா காலகட்டத்திலும் எல்லா மதத்தையும் ஏத்துக்கிட்டாங்க, எல்லா மதத்தையும் ஏத்துக்கிடுவாங்க. நீங்க அங்க போயிட்டு வந்து அல்லா சாமின்னு சொன்னா அதையும் ஏத்துக்குவாங்க. சாய்பாபா ஏத்துக்கலையா?
ம்.
டுபாக்கு சாய்பாபா ஏத்துக்கலையா? யார் என்னன்னு தெரியாம கும்பிடலையா? இங்க தமிழரோட மனப்பான்மை என்னன்னா வந்து பரவாயில்ல அவன் ஒரு சாமி வச்சு கும்பிடுறான், அவன் நம்பிக்கை கும்பிட்டு போட்டுமே அப்படின்னு சொல்லி தலையிட மாட்டாங்க. அப்படி இருக்கிற வந்து இந்த ஒரு அமைதி பூங்கால உட்காந்துக்கிட்டு எப்ப பார்த்தாலும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெருவாரியான சமுதாயத்திட்டையும் ஒரு பெருவாரியான வந்து இருக்கிற மக்கள் மத்தியில இருக்கிற ஒரு இனத்தையும் வந்து பாத்தீங்கன்னா சீன்றதே உங்க வேலை, வேற எதுவுமே கிடையாது. பத்திரிகையாளர்னு சொல்லிக்கிறாங்க, அரசியல் விமர்சகர்னு சொல்லிடுவாங்க, திரை விமர்சனம் சொல்லிக்கிறாப்ல. ஒருத்தர்லாம் நேற்று வந்து பாத்தீங்கன்னா வீரபாண்டிய கட்டபொம்மனை காட்டி கொடுத்தனால புதுக்கோட்டை தொண்டைமான் வந்து பாத்தீங்கன்னா ஆங்கிலேய கைக்கூலின்னு சொல்றாப்புல. வீரபாண்டிய கட்டபொம்மனே அதுக்கு முன்னாடி ஆங்கிலேய கைக்கூலி தானே.
இல்லைன்னு நிரூபிக்க முடியுமா?
ம்
வரி கட்டினால் தானே. அதை பத்தி பேச மாட்டாங்க. இவங்களோட நோக்கம் என்னன்னா, அரசியல் விமர்சகர், ஆஹ் நாங்க வந்து ஒடுக்கப்பட்டவருக்கு நிக்கிறோம், நாங்க இது பண்ண நிக்கிறோம். நீங்க ஒடுக்கப்பட்டவருக்கு நிக்கிறோம்னா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அருந்ததியில் கொடுத்த அந்த சதவீதம் வந்து பாத்தீங்கன்னா பறையர் சமூக மக்கள் பாதிக்கிறாங்கன்னு சொல்லி போராட்டம் பண்றாங்க. அங்க போய் நில்லுங்க போய். நீங்க எங்க பறையர்களோட உரிமையும் எங்கள் பள்ளர் சமுதாயத்தோட உரிமையும் கிருஷ்ணசாமி போய் போராடுறாப்புல, பட்டியல் வெளியேற்றம் வேணும்னு சொல்ற கிருஷ்ணசாமி அவர்கள் வந்து போய் போராடுறாப்புல போய்.
ம்
ஒடுக்கப்பட்டவங்க தானே, தாழ்த்தப்பட்டவங்க தானே. நீங்க சொல்ற நாங்க என்னைக்கு வந்து அதை சொல்ல மாட்டோம், அந்த வார்த்தையை பயன்படுத்த மாட்டோம். நீங்க சொல்றீங்கல்ல தலித்துன்னு சொல்றீங்கல்ல, ரோட்ல போராடினாங்களே, ஏன் நீங்க ஒடுக்கப்பட்டவர்கள் வந்து பாத்தீங்கன்னா குரல் கொடுக்க, நீங்க எனக்கு குரல் கொடுக்கல? ஒரு உள்ஒதுக்கீடு கொடுக்கறதுனால பறையர் சமூகம் பாதிக்கப்படுது, நாங்கள் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் பாதிக்கப்படுறோம் அப்படின்னு சொல்றாங்களே, நீங்க காது கொடுத்து கேட்டீங்களா? இதெல்லாம் பத்தி இவங்க பேச மாட்டாங்க. இவங்க நோக்கம் இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு அமைதி பூங்கா விளங்குகின்ற இந்த தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா இந்த சமுதாய கிளர்ச்சி ஏற்படுத்துறது, இந்த பிரித்தளம் சூழ்ச்சியை பண்றது, ஒற்றுமையா இருக்க மக்களுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா வந்து போய் இது மாதிரி பண்றது. எந்த முஸ்லிம் எந்த இந்துவும் கிறிஸ்டினும் போய் சண்டை போட்டு இருக்காங்க தமிழ்நாட்டுல? நீங்க பாருங்களேன், எந்த இந்து முஸ்லீம் சண்டை போடுறாங்க?
கிடையாது சார்.
சந்தனக்கூடு நடக்கும், ஒரு இந்துக்களோட மேற்பார்வையில சந்தனக்கூடு நடக்கும்,
இல்ல இப்போ இல்ல எத்தனையோ இந்துக்கள் வந்து வேளாங்கண்ணி மாதா கோயிலுக்கு போறாங்க இல்லையா?
நடந்தே போவாங்க.
ம் சார் ஐயப்பன் ஐயப்பன் கோயிலுக்கு கிறிஸ்டின் போறாங்க போறாங்க முஸ்லிம்ஸும் போறாங்க.
சென்னையில நடந்து போவாங்க, மதுரையில நடந்து போவாங்க, ஐயப்பன் கோயிலுக்கு போவாங்க, கிறிஸ்டினும் போவாங்க, எத்தனையோ பேர் போறாங்க. இங்க வந்து அதான் சொல்றேன்ல, தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா இங்க ஒரு வாழ்வியல் இருக்கு.
ம்
என்ன வாழ்வியல்னா, யாரோட நம்பிக்கையும் யாரையும் வந்து கேலி பண்ண மாட்டாங்க.
ம்
ஒருத்த போய் ஆட்டை வந்து பாத்தீங்கன்னா வந்து வெட்டுவான், ஒருத்தன் ஆ ஒரு ஆட்டை வெட்டி பலி கொடுப்பான், ஒரு ஆள் வந்து பார்த்தா ஆட்டை அறுத்து பலி கொடுப்பான், ஒரு ஆள் கோழியை இழுத்து விட்டு பலி கொடுப்பான், ஒரு ஆள் கோழியை அறுத்து விட்டு பலி கொடுப்பான், ஒரு ஆள் கோழியை ஊசி வச்சு குத்தி பலி கொடுப்பான். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மெத்தடை ஃபாலோ பண்ணுவாங்க. ஆனா யாரும் வந்து பாத்தீங்கன்னா இங்க பாடுற ஆட்டை போய் வந்து பார்த்தா அறுக்குறான்டா, இங்க பாரு ஆட்டை போய் வெட்டுறான்டா, இங்க பாரு கோழியை போய் குத்துறான்டா, ஏ இங்க பாரு இப்படி பட்டை இப்படி அடிக்கிறான்டா, ஏ இப்படி நாமம் போறான்டா. இங்க எந்த கேலி கிண்டலும் கிடையாது. ஒரு பாய் வந்து பாத்தீங்கன்னா அவரோட அவங்களோட நேச்சுரா இருக்கிற அரபி ட்ரெஸ் போட்டு போனா கூட வந்து பாத்தீங்கன்னா வாங்க பாயின்னு சொல்லிட்டு போயிட்டு இருப்பாங்க. எங்க பாரு இந்த இது இந்த ட்ரெஸ்ல இங்க போலாமாடா அப்படின்னு யாரும் கேலி பண்ண போறது. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிறிஸ்தவர் வந்து பாத்தீங்கன்னா அவர் ஒரு பாஸ்டர் போனா கூட வந்து பாத்தீங்கன்னா இங்க பாரு அப்படின்னு சொல்லி யாரும் கேலி பண்ணுவாங்களா? உருவ கேலி பண்ணுவாங்களா? சொல்லுங்க. இங்க ஒரு மனப்பாங்கே வேற.
ஆனா இந்த மாதிரி ஆட்கள் எல்லாம் வளர்த்து விடுறதே பா ரஞ்சித் போன்ற இயக்குநர்கள் தானே சார்.
பா ரஞ்சித்தை வளர்த்த ஒரு ஆட்கள் யாரும் பாருங்க, அவரை வளர்த்த ஒரு ஆட்கள் யாரும் பாருங்க.
ம் இல்ல அவர் வளர்த்து விட்டது தொல் திருமாவளவன் போன்ற
நீங்க வந்து நல்லா விஷயம் பேசுங்களேன். இவங்க வந்து பாத்தீங்கன்னா வந்து இந்தியான்னு ஒரு நாடை ஏத்துக்க மாட்டாங்க, சரிங்களா?
ம்
இங்க வந்து பாத்தீங்கன்னா வந்து எல்லா மதத்தையும் ஏத்துக்குவாங்க, இஸ்லாமியர் ஏத்துக்குவாங்க, கிறிஸ்தவர் ஏத்துக்குவாங்க, ஆனா இந்துக்களை ஏத்துக்க மாட்டாங்க.
புத்தி சேர்த்துக்குவாங்க.
புத்திஸ்ட் ஏத்துக்குவாங்க, ஆனா இந்துக்களை ஏத்துக்க மாட்டாங்க. புத்தரே வந்து பாத்தீங்கன்னா வந்து பிறப்பால் அவர் யாரு அவர்?
ஹிந்து.
சரி, புத்தர் ஃபாலோ பண்ண எல்லாத்தையுமே இவங்க ஃபாலோ பண்ணிட்டாங்களா சொல்லுங்க? திடீர்னு பார்த்தா பழனி கோயில் போவாங்க.
இல்ல மாட்டுக்கறி சாப்பிடுவேன்வாங்க, புத்தர் மாட்டுக்கறி சாப்பிட்டாரு சார்.
போய் கேட்டா புத்தர் புத்தர் எந்த இடத்துல மாடுகள் இப்ப சாப்பிட சொன்னாரு? யோசித்து பாருங்களேன். இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து மக்கள் வந்து பாத்தீங்கன்னா நிம்மதியா வாழக்கூடாது.
ஏதாவது ஒண்ணு சொல்லி வந்து அவங்களுக்குள்ள வந்து பிரித்து, அதாவது இந்த மனப்பிறல்னு சொல்லுவாங்க.
இல்ல தொடர்ந்து இப்ப ரஞ்சித் ரஞ்சித் வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து இந்த மாதிரி சர்ச்சைக்குரிய வகையில பேசி கடும் எதிர்ப்புகளுக்கு, மக்களின் எதிர்ப்புகளுக்கு உள்ளாகி இன்னைக்கு தங்கலானுங்கெல்லாம் பாத்தீங்கன்னா படுதோல்வி ஆனதுக்கு காரணமே ரஞ்சித் மீது இருந்த வெறுப்பு தான் சொல்லப்படும். ஆனா இன்னும் ரஞ்சித் திருந்தலையா சார்?
ரஞ்சித் எதுக்குங்க திருந்தணும்? அதாவது நாதஸ் திருந்துட்டான் பண்ணுவாங்க. யாரா சொன்னாங்க கேட்டா நாதஸே சொன்னான்ற மாதிரி. யாரு திருந்தணும்னா நல்லவரா இருந்தா திருந்த முடியும். அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு சாதிய வன்மம் இங்க இருக்கிற வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிற்படுத்தப்பட்ட மக்கள் மத்தியிலையும் சரி, ஏன் அவர் சார்ந்த அந்த சமுதாயத்தை சேர்ந்தவங்களுக்கே வந்து பாத்தீங்கன்னா எப்படி ப்ரொஜெக்ட் பண்றாருன்னு பாருங்களேன். நீங்க தங்கலான் படத்தை வந்து பாத்தீங்கன்னா அந்த பெண்கள் மேலாடை அடைஞ்சதை எவ்வளவு கேவலமா வந்து பார்த்தா சித்தரிச்சாரு சித்தரிச்சாரா இல்லையா?
ம்.
எந்த மக்கள் அப்படி இருப்பாங்க? புதுசா ஒரு வந்துச்சுன்னா வந்து அதை போட்டு அழகு பார்ப்பாங்க. அதை வந்து அந்த அந்த அதாவது ஒரு தாய்க்கும் மகனுக்கும் தாய்க்கும் மகளுக்கும் இருக்கிற ஒரு பந்தமா இருக்கிறத, ஒரு ஒரு உடல் ரீதியா பந்தமா இருக்கிறத எவ்வளவு அசிங்கப்படுத்தி கேவலப்படுத்தி வந்து காட்டினாங்க. காட்டினாரா காட்டலையா? என்னமோ வந்து பாத்தீங்கன்னா அவங்க பேசுற தமிழ்லாம் வந்து பொயப்பு ஒயப்பு இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா வந்து இந்த தமிழ் தான் பேசுறான்னு சொல்லி இவரா ப்ரொஜெக்ட் பண்றது, இந்த மாதிரி. அதே மாதிரி சம்பந்தம் நம்ம ராஜராஜ சோழர் வந்து நிலத்தை புடிங்கிட்டாரு அப்படின்னு சொல்றது, இது வரைக்கும் ஒரு ஆதாரம் காட்டினது கிடையாது. ரஞ்சித் பேசுனதுக்கு ஒரு ஆதாரம் காட்ட சொல்லுங்க. இந்த மக்களோட நிலத்தை வந்து புடுங்கி ராஜராஜ தேவர் வந்து இந்த மக்களுக்கு கொடுத்தாப்புல, பிராமணர்களுக்கு கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி ஒரு கல்வெட்டு காட்ட சொல்லுங்க.
இப்ப இசைவாணி மீது பாத்தீங்கன்னா காவல்துறை நடவடிக்கை எடுக்கலைண்டா சார்? தமிழக அரசு நடவடிக்கை இது போன்று இன்னும் பலர் பேசிக்கிட்டு தானே இருப்பாங்க.
ம். இல்ல, இது நடவடிக்கை எடுக்காது.
ம்.
இது வந்து ஏன் நடவடிக்கை எடுக்காதுன்னா அதான் சொல்றேன்ல, இங்க ஒரு கட்டமைப்பு வச்சிருக்காங்க. இவங்க பேசினா கருத்து சுதந்திரம், இவங்க பேசினா இறையாண்மைக்கு எதிரானு சொல்லி இவங்களா ஒரு பேசிக் ஒரு கட்டமைப்பு வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் அரசியலுக்கு அப்பாற்பட்டும் அரசாங்கத்துக்கு அப்பாற்பட்டும் வந்து இவங்க ஒண்ணு வச்சுக்கிறாங்க.
ம்.
இப்படிதான் இவங்க இப்படி பேசினா இவங்க இவங்க பேசினா கருத்து சுதந்திரம். இப்ப ஒரு இவர் பேசலையா, இந்த மாதிரி அவர் பேர் என்ன, இந்த வீரபாண்டி சுபவீரபாண்டியன் பேசினார்ல, ஏங்க இந்த மாதிரி வந்து பெட்ரோல் குண்டு வீசி வந்து தேவர் ஜெயந்தி போன மக்கள் செத்து போயிட்டாங்க அப்படின்னு சொன்னதுக்கு என்ன சொன்னார் அவர்?
ம். ஆமா ஆமா ஆமா.
ஞாபகம் இருக்குங்களா?
ம்.
என்ன சார், அதாவது வந்து பாத்தீங்கன்னா எதிர்வினைனா இப்படிதான் இருக்கு அப்படின்னு. இப்ப செத்து போன ஒரு குடும்பம் வந்து எதிர்வினை பண்ண அவர் என்ன பண்ணுவாரு? அப்ப என்ன பண்ணுவாரு இவரு? எப்படி மக்களை வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு இதுலயே வந்து வச்சிருக்காங்க பாத்தீங்கன்னா, ஒரு பதட்டத்திலேயே வச்சிருக்காங்க பாத்தீங்களா? இதுதான் இவங்க பண்ற வேலையே. ஆக தயவு செய்து வந்து அட்லீஸ்ட் அவங்க அரெஸ்ட் பண்றாங்களோ இல்லையோ, அது இந்த கஸ்தூரிக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மகன் வந்து பாத்தீங்கன்னா ஆட்டிசம் குறைபாடு உள்ளவங்க, அது கூட சத உண்மையில தெரியாது.
ம்.
ஒரு ஆட்டிசம் குறைபாடு இருக்கிற சிங்கிள் மதர் அந்த அம்மா, ஒரு ஆட்டிசம் குறைபாடு இருக்கிற அந்த பையனை வந்து பாத்தீங்கன்னா விட்டுட்டு அந்த அம்மா ஜெயிலுக்கு போனாங்க.
ம்.
ஒரு ஆட்டிசம் குறைபாடு உள்ள பையனை வந்து அது எப்படி பாத்துக்குவாங்கன்றது வந்து எனக்கு நல்லா தெரியும். எனக்கு அவங்களே தூக்கி உள்ள வச்சு அதுக்கப்புறம் அதை சொல்லிதான் வந்து ஆஹ் நீதிபதி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா வந்து விட்டுருக்காங்க. ஸோ அந்த மாதிரி வந்து நீங்க அரெஸ்ட் பண்ணீங்க, பரவாயில்ல, அவங்க பேசின தப்பு தான், அவங்களுக்கு வந்து ஒரு தண்டனை கொடுத்தீங்க. ஆனா இவங்களுக்கு எந்த அளவீடு வைக்க போறீங்க?
அட்லீஸ்ட் நீங்க அரெஸ்ட் பண்ணாட்டாலும் அவங்க ஒரு மன்னிப்பு கேட்டு வீடியோ போடுவாங்க பார்த்தா அதுக்கு நீளம் பண்பாட்டு மையம் போட்டிருக்கு. நாங்க உச்ச நீதிமன்றத்தை ரெண்டாயிரத்தி பதினெட்டுல பாலின அடிப்படையில வந்து உள்ள விடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. பாலின அடிப்படையில வந்து மசூதியில எப்படி விட முடியும்? இப்ப மசூதியில பெண்கள் இதை சொன்ன உடனே எல்லா பாயும் கோச்சுக்கிடுவாங்க. மாமாமார்கள் பூரா வந்து பார்த்தா கோச்சுட்டு வந்து நிற்பாங்க, நீ எப்படி பேசுன அப்படின்ட்டு. இந்த மசூதியில வந்து பாத்தீங்கன்னா பாலின அடிப்படையில வந்து அங்க வந்து இந்த உச்ச நீதிமன்றம் சொல்றதை வச்சு வந்து இந்த நீளம் பண்பாட்டு மையம் வெளியிடுமா சொல்லுங்க நீங்க? ஏன் கிறிஸ்டின்ல வந்து பாத்தீங்கன்னா வந்து ஆண்கள் மட்டும் தான் ஃபாதர் ஆக முடியும், பெண்களும் ஃபாதர் ஆக முடியும் அப்படின்னு சொல்லி பேச முடியுமா? ஒரு பாட்டு போட முடியுமா? என்ன பண்ண முடியும் சொல்லுங்க நீங்க? Let it be. அவங்கவுங்க அவங்க மதத்தோட நம்பிக்கையில வந்து போயிட்டு போடுமே. அதுல உங்களுக்கு பாதிப்பு வந்துச்சா? மத்த சம மத்த மதத்தை சேர்ந்தவங்க பாதிக்கப்படுறாங்களா? அதை சொல்லுங்க. அதை வந்து பாத்தீங்கன்னா வந்து அக்செப்ட் பண்ணிக்கலாம். இவங்க பண்றது இந்த மதத்துக்கு பிடிக்காது அப்படின்னு. இப்ப ஆஹ் இந்த ஆட்டை வந்து பாத்தீங்கன்னா டைரக்டா வெட்டி அந்த மாதிரி வந்து பண்ணக்கூடாது. இஸ்லாமியர்கள் அடிப்படையில குரான் அடிப்படையில என்ன பண்ணணும்னா பிஸ்மில்லா அந்த அவங்களோட அந்த ஸ்லோகத்தை வாசிச்சுதான் வந்து அவங்க வந்து அந்த ஆஹ் இது குர்பானி வந்து பண்ணுவாங்க. ஆனா இந்துக்கள் வந்து என்ன பண்ணுவாங்க, ஆட்டை வெட்டிடுவாங்க. அதுக்காண்டி வந்து இஸ்லாமியர்கள் போராட்டம் பண்றாங்களா சொல்லுங்க நீங்க?
ம்.
I am sorry கருப்பா, நான் வந்து பார்த்தேன்னா வந்து என் ஸ்லோகத்தை சொல்லி அறுக்கிறது தப்பா அப்படின்னு சொல்லி பாட முடியுமா? எவ்வளவு ஒரு அபத்தமானது, ஒரு அற்பமான விஷயம் பாருங்க, ஒரு அற்பமான விஷயம் அது. அவங்க இஸ்லாமியர் என்ன பண்றாங்க, அவன் மதத்தை நம்பிக்கையில வெட்டுறான், ஓம் நமச்சிவாயன்னு சொல்றான், பொங்கல் வைக்கிறான், சாப்பிடுறான். நான் என் மதத்தின் அடிப்படையில வந்து பாத்தீங்கன்னா பிஸ்மில்லான்னு சொல்லி வந்து என்னோட ஆஹ் இது இறைவனை வந்து பாத்தீங்கன்னா வேண்டி வந்து நான் பலி கொடுக்குறேன். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா வந்து கிறிஸ்தவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அவங்க ஒரு ஸ்டைல்ல வந்து படையல் பண்ணுவாங்க. அவங்களும் படையல் பண்றவங்க தான், அவங்க ஒரு ஸ்டைல்ல படையல் பண்ணுவாங்க.
ம்.
அவங்க வந்து பாத்தீங்கன்னா இது வரைக்கும் நம்மளை கேட்டிருக்காங்க, இந்துக்கள்லாம் நீங்க ஏன் இப்படி பண்றீங்க, ஏன் அழகு குத்துறீங்க எதுன்னு கேட்டிருக்காங்களா? அவங்களும் பார்த்து பாத்தீங்கன்னா அது ஒரு சாமின்னு அவங்களும் இன்னைக்கு ஏத்துக்கிட்டாங்க. இங்க இருக்க இஸ்லாமியரும் கிறிஸ்தவர்களும் வந்து பாத்தீங்கன்னா இங்க இருக்கிற மரபை ஏத்துக்கிட்டு தான் வந்து எல்லாம் வந்து சகிப்புத்தன்மையோட வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கு எத்தனையோ சர்ச்சில் வந்து பாத்தீங்கன்னா இந்துக்கள் போய் கலந்துக்கலையா, ஊர்வலம் போறப்ப கலந்துக்கலையா? எத்தனையோ வந்து பாத்தீங்கன்னா இஸ்லாமியரோட சந்தன கூடுல வந்து இந்துக்கள் நடத்தி கொடுக்கலையா? எத்தனையோ இஸ்லாமியர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்து கோயிலுக்கு வந்து பாத்தீங்கன்னா தானம் பண்ணது இல்லையா? கும்பாபிஷேகத்துக்கு காசு கொடுத்தது இல்லையா? எப்படி வாழ்ந்துட்டு இருக்காங்க தமிழ்நாட்டுல, எப்படிலாம் வந்து பாத்தீங்கன்னா உள்ள கொண்டு வராங்க பாத்தீங்களா? இதுதான் இவங்களோட திட்டம். இவங்க வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாவது நம்ம என்ன சொல்றது, ஒரு சயின்டிபிக்காவும் சரி ஒரு மானுடர்களுக்கு எதிரான ஒரு விஷயம், ஆணு ஆணும் சேருது பெண்ணும் பெண்ணும் சேருது, அதையே தன்னோட படத்தை கொண்டு வந்தது அந்த பா ரஞ்சித். இவர் எவ்வளவு பெரிய ஆபத்தானாலும் பார்த்து. ஆக இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா விஷச்செடிகளை அரசாங்கம் வந்து பாத்தீங்கன்னா களை எடுக்கிறது தான் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அது வந்து திமுகவுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. விட்டாங்கன்னா இன்னமும் சேகர் பாபு அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் இதை பத்தி வந்து பேசாம இருக்காங்க. அவருக்கும் தெரியும்ல, அவரும் வந்து பாத்தீங்கன்னா மாலை போட்டு போயிட்டு இருந்தார்ல, அவர் நம்பிக்கை அடிப்படையில தான் போறாப்புல, அப்புறம் அவர் மனசு புண்பட்டு இருக்காதா? அதனால இதெல்லாம் தடுத்து நிறுத்தி இது போல இதுக்கப்புறம் நடக்காத மாதிரி ஒரு கைது நடவடிக்கையோ இல்ல குறைஞ்சபட்சம் வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு வார்னிங்கை இஷ்யூ பண்ணா மட்டும்தான் இது நடக்காது. இது வந்து தமிழ்நாடு அமைதி பூங்கா இருக்கு தமிழ்நாட்டுக்கு இது தேவையில்லாத விஷயம்.
ரொம்ப நன்றி சார்.
நன்றி.